ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இவ்வளவு நாளா வீடியோ போடவே இல்லை. போடுறோம்னு சொன்னோம், போட்டதுக்கு அப்புறம் போடவே இல்லை. நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, ஆனா வீடியோ ஏன் போடல போடலன்னு சொல்லிட்டு. பரவாயில்ல, எங்களையும் ஆனா கேக்குறீங்க, என்ன ரெண்டு மூணு பேராவது ஞாபகம் வச்சு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, நம்ம வந்து Monetisation அப்ளை பண்ணிட்டோமா இல்லையா, எங்களுக்கு பேமெண்ட் வந்துருச்சா இல்லையான்னு சொல்லிட்டு அந்த வீடியோ பத்தி தான் டீட்டெயிலா பார்க்க போறோம். நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு நம்ம சேனல்ல ஸ்டார்ட் பண்ணோம்,
அக்டோபர் மாதம்
ஆமா அக்டோபர் இருபதாம் தேதி நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணோம். அக்டோபர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஸ்டார்ட் பண்ணோம்.
இருபத்தி மூணு.
ஸ்டார்ட் பண்ணி நாங்க ஸ்டார்டிங் எப்படி வீடியோ போட்டோம்னா, சும்மா அந்த ரீல்ஸ் எல்லாரும் இன்ஸ்டால போடுறாங்களே அந்த மாதிரி காமெடி வீடியோஸ் எடுத்து சும்மா அதான் போட்டுக்கிட்டு இருந்தோம். சரி நம்மளும் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுவோம், எல்லாரும் ஸ்டார்ட் பண்ணி ஏதோ நிறைய இது பண்றாங்க பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணலாம்னு ஸ்டார்ட் பண்ணதுதான். அந்த மாதிரி போட்டோம். ஆனா எங்களுக்கு ஆனா யூடியூப் பத்தி அந்த அளவுக்கு எதுவுமே தெரியாது. அந்த மாதிரி தெரிஞ்சவங்களும் யாருமே கிடையாது. சப்ஸ்கிரைப் பாத்தீங்கன்னா இருநூறு முந்நூறு அந்த மாதிரியே தான் இருந்துகிட்டு இருந்துச்சு. சேனல் எப்படி இது டெவலப் பண்றதுன்னே எங்களுக்கு தெரியவே இல்லை. அதுக்கு வந்து Monetisation அப்ளை பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் அதுக்கு என்ன இதுன்னா ஆயிரம் சப்ஸ்கிரைபரு நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் வந்து ஒன் இயர்க்குள்ள வந்து ரீச் ஆயிருக்கணும். ரீச் ஆயிருந்துச்சுன்னா நம்ம Monetisation அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஆயிரம் சப்ஸ்கிரைபரு நம்ம வீடியோ வந்து டென் மில்லியன் வியூஸ் போயிருக்கணும். எங்க வீடியோ ஆயிரம் வியூஸ் போகுது, ரொம்ப இதா இருக்கு.
நாங்களும் எவ்வளவோ எடுத்து எடுத்து போடுறோம், ஏதோ போச்சு ஓரளவுக்கு.
ஆமா,
நாங்களும் ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தோம். பரவாயில்ல, நிறைய பேர் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணீங்க. பரவாயில்ல.
Monetisation அப்ளை பண்ணோம்னா அந்த அந்த ரூல்ஸ் இருக்கு. ஆனா அது நாங்க அந்த ரீல்ஸ் மட்டும் சும்மா போட்டுக்கிட்டு இருந்தோம். அதுக்காக அந்த அந்த ப்ளூ லைன்லாம் ஏறவே இல்லை. எங்க அந்த அந்த தங்கம் போன் எடுத்தங்க பட்டு அம்மா போன் எடுத்து கொடு. அதுல பாத்தீங்கன்னா நாங்க ஒவ்வொரு தடவையும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிட்டே இருந்தோம். ஆனா எங்க சேனல் எப்படி அப்ளை இது பண்ணோம்னா, நாங்க ஆனா நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் ரீச் பண்ணி தான் நாங்க மானிட்டைசேஷனே அப்ளை பண்ணோம். அப்ளை பண்ணியாச்சு ஒரு வழியா.
நாலாயிரம் இது வந்துருச்சு.
ஆமா,
ஓகே, அந்த என்னன்னா அந்த கோஸ்ட் வீடியோன்னு ஒன்று போட்டிருந்தோம். அது வந்து ஓகே ஓரளவுக்கு நல்லா ரீச் ஆகி அந்த வீடியோனால தான் Monetisation ஆச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப அந்த வீடியோ மட்டும்தான் இப்போ வரைக்கும் ஆனால் போய்கிட்டு இருக்கு. ஓகே, சப்போர்ட் பண்ணுறீங்க, இதே மாதிரி இன்னும் சப்போர்ட் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி சப்போர்ட் பண்ணுவீங்க, உங்களை நம்பி தான் இருக்கோம்.
வீடியோ வந்து நாங்க அந்த ரீல்ஸ் போறதை விட்டுட்டு பிராங்க் வீடியோ போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இவரு அதுக்கப்புறம் வீடியோ எடுக்க வரல, என்ன வியூஸும் போகல ஒன்னும் போகல, நான் வரல, என்ன வீடியோ எடுக்க கூப்பிடாதுன்னு சொல்லிட்டு இவர் வரவே இல்லை. அதுக்கப்புறம் சும்மா நான் இன்ஸ்டாவை சும்மா போட்ட வீடியோ அந்த மாதிரி அந்த மாதிரி ஒண்ணு ரெண்டு போடாம விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு போட்டுக்கிட்டே இருந்தேன். அக்டோபர் மாசம் ஸ்டார்ட் பண்ணது. இவரு சும்மா ஒரு ஒரு மாசம் வந்திருப்பாரு, வந்து போட்டாரு. அதுக்கப்புறம் விட்டாச்சு. விட்டுட்டு மறுபடியும் நாங்க பிப்ரவரி மாசம் தான் கரெக்டா போட ஆரம்பிச்சோம். மறுபடியும் பிப்ரவரி மாசம் வந்து ஒரு பிராங்க் வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா பாப்பா வச்சு சும்மா ஒரு பிராங்க் வீடியோ போட்டோம். போட்டா அது ஒரு பத்து நிமிஷம் வீடியோ, ஆனா ஒரு த்ரீ கே வியூஸ் அந்த மாதிரி போயிருந்துச்சு. போ பார்த்து பரவாயில்ல பிராங்க் வீடியோ போகுதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் பிராங்க் வீடியோவா போற போட ஆரம்பிச்சோம். போட ஆரம்பிச்சுட்டு அதுதான் கோஸ்ட் பிராங்க் ஒண்ணு பண்ணிருந்தோம். அது எப்ப பண்ணோம், நைட் மிட் நைட் ரெண்டு மணிக்கு எந்திரிச்சு பண்ணோம் நாங்க. நீங்களா சொன்னா நம்ப மாட்டீங்க, நிஜமாவே மிட் நைட் ரெண்டு மணிக்கு எந்திரிச்சு பண்ணோம் அந்த பிராங்க் வீடியோ. அதுதான் இப்ப வரைக்கும் ரெண்டு லட்சம் வியூஸ் வரைக்கும் போயிருக்குது. அது அந்த வீடியோஸ்ல தான் எங்களுக்கு வாட்சர்ஸ் ரொம்பவே நிறைய வந்துச்சு. நிறைய வந்து எப்ப அப்ளை பண்ணோம், என்ன மாசம் Monetisation அப்ளை பண்ணோம் நம்ம? மா மார்ச்லயா ஏப்ரல்லையா?
மார்ச்
ஆனா ஒன் மந்த்லயே ரீச் பண்ணிட்டோம் நாங்க. மார்ச்லயே அப்ளை பண்ணிட்டோம். அப்ளை பண்ணி அதுக்கப்புறம் ஆமா
Monetisation அப்ளை பண்ணிட்டோம். அப்ளை பண்ணிட்டு அந்த கூகுள் ஆட்சன்ஸ்லேருந்து ஒரு பின் அனுப்புவாங்கல்ல, அந்த வீட்டுக்கு கொரியர் வந்துச்சு, அதுவும் அப்ளை பண்ணிட்டோம்.
வீட்டுக்கு கொரியர் வருவாங்களே, அது அப்பவே வந்துருச்சு. ஏப்ரல் மாசமே வந்துருச்சு எங்களுக்கு. ஆட்சென்ஸும் இதாயிருச்சு, எல்லாம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வீடியோ போடுறதை விட்டுட்டோம் நாங்க. அதுக்கப்புறம் கன்சீவ் ஆனதால வீடியோ போடுறதை ஸ்டாப் பண்ணியாச்சு. இல்லைன்னா நம்மளுக்கு நேரம் பேமெண்டே நம்ம வாங்கிருக்கலாம்.
அதான் இப்போதான் கன்சீவாக இருக்கனால கொஞ்சம் இடையில போட முடியல. சரி இப்போ ஓகே, கொஞ்சம் வாமிட்டிங் அந்த மாதிரிலாம் இருந்துச்சு, இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. அதான் இனிமேலேருந்து வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது
இதெல்லாம் காணும், டெலிட் ஆயிருச்சு போல. நாங்க ஒவ்வொரு இதுவும் அந்த அப்ளை பண்றதுக்கு எடுத்து வச்சுக்கிட்டே இருந்தோம். என்ன இது வாட்ச் ஹவர்ஸ் ஒவ்வொரு நாளும் அது ஆட் ஆகும், அந்த ஒரு டைமிங்க்கு ஆட் ஆகும். வீடியோ போட போட டெய்லி போட்டதெல்லாம் எங்க ஆட் ஆகல ஆட் ஆகலன்னு சொல்லிட்டு உட்காந்து அதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா அப்ளை பண்றதும் அவ்வளவு சாதாரணமா இது பண்ணல நாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அப்ளை பண்ணோம். மானிட்டைசேஷனுக்கு அப்ளை பண்ணியிருந்து நேரம் நம்ம ஆனா பேமெண்ட் வாங்கியிருக்கலாம். அது என்னன்னா நம்ம வீடியோ போடாம விட்டாச்சு இவ்வளவு நாளா. இது ஆட்சென்ஸ் இது நம்மளுக்கு யூடியூப் பத்தி அந்த அளவுக்கு தெரியவும் தெரியாது. உட்காந்துட்டு எல்லாமே வீடியோ ஒரு அக்கா பார்த்து பார்த்துதான் அவங்களுக்கு எல்லாமே ஓபன் பண்ணதுல இருந்து எல்லாமே அதை பார்த்து பார்த்து பண்ணோம்.
யூடியூப்ல பார்த்து பார்த்து தான் அது எப்படி அப்ளை பண்றது என்னங்கிறத யூடியூப்ல பார்த்து தான். நாங்கள் யாருக்கிட்டையும் போய் ரெக்கமெண்டும் கேட்கல, நாங்களே ஓனா பண்ணி நாங்களே போட்டோம். அப்படி ஏதாவது டவுட்னா யூடியூப்ல தான் பார்ப்போம், இது எப்படி சரி பண்றதுன்னு யூடியூப்ல போட்டோம்னா அவங்க என்ன சொல்றாங்களோ அதை வந்து ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி இப்போ வரைக்கும் Monetisation அப்ளை பண்ணி இப்போ வரைக்கும் நாங்கள் யார்கிட்டையும் ரெக்கமெண்ட் இல்லாமல் நாங்களே ஓனாக தான் பண்ணி இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க, அதே சப்போர்ட்டை இனிமேல் பண்ணுங்கள். வீடியோ வந்து நாங்கள் கண்டினியூவாக போட்டுக்கிட்டு இருக்கோம், இனிமேல் போடுறோம். ஓகேங்களா? நம்புகிறோம்.
ஆமா பேமெண்ட் ஆனா இந்நேரம் வாங்கிருக்கலாம். டாலர்னா சேர ஆரம்பிச்சிருச்சு எங்களுக்கு Monetisation அப்ளை பண்ண பிறகு. நாங்க என்ன நினைச்சோம்னா Monetisation அப்ளை பண்ண உடனே நம்ம போட்டுருக்க எல்லா வீடியோக்கும் பேமெண்ட் வந்துரும், கிரீன் டாலர் காமிச்சிரும், எல்லாருக்கும் பேமெண்ட் எல்லா வீடியோஸ்க்கும் பேமெண்ட் வந்துரும் அப்படின்னு நினைச்சோம். கடைசியில பார்த்தா நாங்க அப்ளை பண்ணாத வரைக்கும் போட்ட வீடியோஸ்க்கு எதுக்குமே பேமெண்ட் எதுவுமே கிடையாது. நம்ம அப்ளை பண்ணதுக்கு பிறகு நம்ம என்ன வீடியோஸ் போடுறோமோ அதுக்கு மட்டும்தான் இது அது என்னது டாலர் டாலர் அதுக்கப்புறம் தான் சேரும் போல.
அது வந்து
ஆனா எங்களுக்கு அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் நாங்க தான் வீடியோ போடுறதை நிப்பாட்டியாச்சு. நிப்பாட்டியும் இந்த கோஸ்ட் வீடியோ அப்புறம் இன்னும் ஒரு ரெண்டு மூணு ஷார்ட்ஸ் அதெல்லாம் அதெல்லாம் என்ன வியூஸ் போயிட்டு இருக்கிறதெல்லாம் பிராங்க் வீடியோஸ் எல்லாம் போயிட்டு இருக்கிறதால அதுலதான் டாலர் சேர்ந்துருச்சு. இப்போ வரைக்கும் முப்பத்தி ஏழு டாலரே என்னமோ இருக்கு. அது ஹண்ட்ரட் டாலர் ஆன பிறகுதான் நம்ம வித்ட்ரா பண்ண முடியுமா. அது நம்ம அதுக்கப்புறம் வீடியோ போடல. எல்லாரும் Monetisation அப்ளை பண்றதுக்கு கஷ்டப்பட்டு எல்லாம் வீடியோ போட்டுக்கிட்டு இருப்பாங்க. நாங்க எல்லாம் கஷ்டப்பட்டு அப்ளை பண்ணியாச்சு. பண்ண பிறகு இந்த மாதிரி ஆனா போடாம உட்காந்துக்கிட்டு இருக்கோம். டயர்ட் ஆயிருச்சு கொஞ்சம். பாப்பாவும் ஸ்கூல் போறா, இவங்க எட்டு மணிக்கு போகணும், பாப்பாவும் எட்டு மணிக்கு போயிருவாங்க, செவன் தேர்ட்டிக்கெல்லாம் கிளம்பிடுவாங்க. எந்திரிச்சு சமைச்சு அந்த வேலையெல்லாம் பாக்குறதுக்கே அப்படியே டைம் சரியா இருக்கு. போன பிறகு வீட்டு வேலை செய்ய, அப்புறம் திரும்ப வந்தாங்கன்னா அப்புறம் இவளுக்கு ஹோம் ஒர்க் அப்படியே போகுது. அதனால போறதால வீடியோவும் போடுறது இல்ல. சரி இன்னையில இருந்தாவது போடணும்னு ஒரு வெறியோட இன்னைக்கு கூப்பிட்டு நானும் ஒரு கிட்டத்தட்ட அந்த ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இனிமே வீடியோ வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சரி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு உட்கார வச்சேன் அன்னைக்கு ஒரு நாள். அப்புறம் அந்த ஒரு நாள் வந்தாரு. அதுக்கப்புறம் வீடியோ எடுக்க வாங்க வாங்கன்னு கெஞ்சிக்கிட்டு இருக்கிறேன், வரவே இல்லை. சரி அப்புறம் மறுபடியும் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு முடிவோட உட்கார்ந்துருக்கோம். இனிமே போடுவோம், ரெகுலரா வீடியோ போடுவோம். சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய பேர் ஆனா கேக்குறீங்க, ஆனா கமெண்ட் பண்ணியே கேக்குறீங்க, ஏன் இன்னும் என்ன காட்சி வீடியோவை காணும்னு சொல்லி தான் கேக்குறீங்க. அதெல்லாம் பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு, பரவாயில்ல கேக்குறீங்க மதிச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் வீடியோ ரெகுலரா போடுறோம். இவ்வளவு நாளா எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோஸ் போட்டா ஆனா வியூஸ் போக மாட்டேங்குது. போ ஒன்னு முந்நூறு இருநூறு இந்த மாதிரி போச்சுன்னா ஒரு இன்ட்ரெஸ்டே வர மாட்டேங்குது. அது என்னதான் இதுன்னு தெரியல. நாங்களும் கஷ்டப்பட்டுதான் போடுறோம் வீடியோ. ஆனா எல்லாரையும் பார்த்தோன்னா எல்லாரும் சொல்றோம் நம்மளே யூடியூப் ஆனா பாப்பா ஒரு நிமிஷம் அமைதியா இருடா, எல்லாரும் ஈஸியா சொல்லிடுறோம். ஆனா பாரு அங்க யூடியூப் போட்டு எப்படி சம்பாதிக்கிறாங்க இது பண்றாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரையும் சாதாரணமா சொல்றோம். ஆனா அதுவும் சாதாரண விஷயம் கிடையாது. வீடியோ எடுக்கிறதுக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கு. ஒரு சிலர்லாம் ஆனா கேமராமேன் வச்சிருக்காங்க, டெவலப் யூடியூப் சேனல் டெவலப் பண்ண பிறகு வச்சுக்கிறாங்க. நாங்க சுத்தி சுத்தி ஸ்டாண்ட் அங்க மாத்தி இங்க மாத்தி வைக்கிறதுக்குள்ள ஒரு வழி ஆயிரம். வீடியோ எடுக்கிறதுக்கு அவ்வளவு நேரம் ஆகுது. எடிட் பண்ண அதுக்கு எடுத்த பிறகு எடிட்டிங் தான் இருக்கிறதுலே ரொம்ப பெரிய கஷ்டம். எடிட்டிங் பண்ணி அதுக்கு வாய்ஸ் கொடுத்து தம்ப்லைன் வைக்கணும்னா அதுக்கு தனியா உட்காந்து அதெல்லாம் வைக்கிறதுக்கெல்லாம் அது கூட தெரியல எந்த ஆப் யூஸ் பண்றது. அதுவும் நாங்க வீடியோ பார்த்து தான் பண்ணோம், எல்லாம் இது பண்ணோம்.
ம்
எல்லாமே கஷ்டம் தான், எதுவும் கஷ்டப்படாம எதுவுமே வராது.
எங்கிட்ட அங்க போய் அங்க பேசு,
இருபட்டும்
அங்க பாருப்பா, உட்காரு கொஞ்ச நேரம். அந்த பொம்மையை காமி, அங்க பொம்மை மடியில வச்சுக்கோங்க.
எடிட்டிங்ல இருந்து எடிட்டிங்ல இருந்து எல்லாமே ரொம்ப கஷ்டம் தான். ஆனா சேனல் ரன் பண்றது ரொம்பவே கஷ்டம். எல்லாரும் ஆனா அப்ளை பண்றதுக்குமே கஷ்டப்பட்டுதான் இது பண்றாங்க. அதனால யாரையும் ஈஸியா சொல்லிடக்கூடாது. உங்களுக்கு என்ன யூடியூப்ல வருமானம் வருதுன்னு. அதுல ஆனா அவ்வளவு அதுலயும் வேலை இருக்கு, அதுக்கும் ஒரு திறமை வேணும். ஆனா அப்ளை பண்ணியாச்சு, பண்ணி இதுக்கப்புறம் ஏதாவது போடுற வீடியோஸ்க்கு தான் எங்களுக்கு பேமெண்ட் வரும். பேமெண்ட் நாங்க இது வரைக்கும் இன்னும் வாங்கல. அது ஹண்ட்ரட் டாலர் சேர்ந்த பிறகுதான், அதுக்கு பிறகுதான் நம்ம பேங்க் டீட்டெயிலே கொடுக்க முடியுமா, கொடுத்து அதுக்கப்புறம் தான் வித்ட்ரா பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி. அதுவும் யூடியூப்ல தான் பார்த்தோம் நாங்க, எங்களுக்கு அதுவும் தெரியாது, அதுலதான் பார்த்திருக்கோம். இதுக்கப்புறம் தான் வீடியோ போடணும். சப்போர்ட் பண்ணுங்க. இத்தனை நாளா எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்க.
சரிங்களா? நீ ஏதாவது சொல்றியா?
சரி, அதான் நான் இனிமேல் வீடியோ போடலான்றது கண்டினியூவா. ஓகே, சப்போர்ட் பண்ணுங்க இதே மாதிரி எப்பயும் போல. லவ் you all. மற்றவங்களுக்கு பாய் சொல்லிடுங்க.
சப்போர்ட் பண்ண சொல்லு தங்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு.
அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நம்ம சேனல் பேர் என்னடி பட்டோ?
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Thangamthamizha YouTube channel.
Tamil சேனலை யூடியூப் சேனல்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஓகே, பாய் பாய் சொல்லிடுங்க.
பாய்.
எல்லாரும் வீடியோ மறக்காம பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.